உனக்கு என்ன சம்பந்தம்?
கம்பெனி சொல்லு.
சரி, எந்த கம்பெனி
கேக்குறாங்கல்ல?
எவன் சொல்லிருக்கான்? அந்த பேப்பர் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க.
அங்கே போயா?
இல்ல, என் கம்பெனி வேலை பார்க்கறேன், நான் ஓனரா நான் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கேன், வேலை பார்க்கறேன். நீ ஓனர் யாரோ பாஸ் சொல்லிருக்கால, அந்த கையெழுத்து போட்டு கொடுக்குற மாசம் சம்பளம் எவ்வளவு வாங்குறீங்க? அந்த பேப்பர் குடி, ஏதாச்சும் ஒண்ணு குடு. நீ பாட்டுக்கு வந்து ரோட்ல நின்னுக்கிட்டு காசு கொடு அதை குடுன்னு கேட்டா என்ன அர்த்தம்?
ஏய், யாரு கேக்குறா? யாரு கேக்குறா?
நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம். நாங்க எந்த வண்டியை மறிக்கிறோம், எந்த வண்டியை
கேக்குறாங்கல்ல, கேக்குறாங்கல்ல.
இல்ல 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 தம்பி, இல்ல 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 தம்பி, இங்க பாரு, நான் வந்து ரிப்போர்ட்டர், இந்த மாவட்ட ரிப்போர்ட்டர். இங்க நின்று டீம் யாரு? கொஞ்சம் சத்தம் போடாதீங்க. இங்க நின்றாங்களா அவங்க யாரு?
அவங்க யாரும் தெரியாது.
நான் சொல்லக்கூடாது. நீங்க வந்தீங்க
பொய் பேசாதீங்க.
ரெண்டு ஏட்டே உள்ள நிக்கிறாங்க காலையில வரும்போது, அவங்க பொய்யாளாயிருவாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க என்ன இல்ல, இல்ல, இல்ல.
கூட வீடியோல இருக்கு.
அண்ணா, ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க கூட இருந்தது தம்பி, எனக்கு தெரியாது மட்டும் சொல்லக்கூடாது. நான் இந்த இடத்துல
அவங்க மறைச்சாங்க, நாங்க மறைச்சா அண்ணனுக்கே தெரியும். நாங்க லேட்டா
ஆ, அதை புரிஞ்சுக்கணும்.
இப்ப இவர் சொல்றாப்ல ராயல்டி கலெக்ட் பண்ணு. உங்களுக்கு
தம்பி, ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க வந்து இந்த அதிகாரம் நாங்க நேற்று என்ன கேள்வி கேட்கிறோம்? நான் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, நான் ரிப்போர்ட்டர் கேட்கிறேன் தம்பி, நான் கடைக்காரன் கிடையாது. ஒரு நிமிஷம் கேளுங்க, என்னை பேச விடுங்க.
எல்லாத்தையும்
நில்லுங்க, ஒரு நிமிஷம் பேச விடுங்க சார். எஸ் சார் யாரு?
அவங்க கொடுத்துருக்காங்களாங்க? அவங்க உங்களுக்கு பேப்பர் கொடுத்துருக்காங்களா?
வருவாங்க சார், வருவாங்க.
வரட்டுங்க, வந்து அவங்க சொல்ல சொல்லுங்க. அவங்கள நாங்க ரெக்கார்ட் எடுக்கிறோம்.
நான் கேட்கிற கேள்வி மட்டும்.
இது ஒண்ணு மண்ணு கிடையாது ராயல்டி கேக்குறதுக்கு. பாசுக்கு டைம் முடிஞ்சு போறோம், கொப்பனா மீட்டி விடுவியா? சரி, ராயல் இப்ப பாசுக்கு டைம் முடிஞ்சு போது யார் மீட்டி விடுறது? சரி தம்பி, இப்ப டைம் முடிஞ்சு போச்சு, யார் மீட்டி விடுறது?
ஆர்டிஓ
ஓ, ராயல்டி வாங்குற நீ குடிக்கிறியா?
வண்டி புடிச்சுக்கிட்டா நீ மீட்டுவியா? நீ தானே மறிச்ச. ராயல்டி கேக்குறீங்க. பாஸ் சரி, பாஸ் முடிஞ்சிருச்சு. இந்த வண்டியை யாரு மீட்டி விடுறது? இப்ப போலீஸே புடிச்சிட்டு போயிடுறாங்க. இந்த வண்டியை மீட்டுறது யாரு?
தம்பி, நம்ம ரெண்டு மூணு வருஷம்
இந்த வண்டியை மீட்டுறது யாரு? முதல்ல அது போல சொல்லுங்க.
சொல்றோம், சொல்றோம், உங்களை நீங்க யாரு எதிரி யாரு மட்டும் சொல்லணும்.
ஆர்டிஓ தாசில்தார் வந்து டைம் முடிஞ்சு போச்சுன்னா கண்டிப்பா பிடிப்பாங்க. பிடிக்க மாட்டாங்கன்னு இல்ல,
யாரும் நாங்க பார்த்தது இல்ல. அவங்க கூட சண்டை பிடிக்கணும் எங்களுக்கு அவசியமும் கிடையாது. இது வரைக்கும் உங்களை பார்த்தது கூட கிடையாது. இங்க இருந்து யாரும் உங்களை பார்த்தது
அடுத்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து பொழைக்க தான் நாங்களும் வந்திருக்கோம். நாங்க ஒண்ணும் எடுத்து
ஏங்க, உங்கள்ட்ட எங்க இருந்து வேலைக்கு வாங்குங்க, நாங்க வேலை கொடுக்குறோங்க.
எங்க ஊர்ல இப்ப எங்க ஊர்ல இந்த மாதிரி நடந்துச்சுன்னா நாங்க கோவப்படுவோம், வேதனைப்படுவோம், எல்லாம் உண்டுதான் சார்.
நாங்க நாங்க நாங்க
கொஞ்சம் அனுசரிச்சு போங்க சார். என்ன நாங்க வேலைக்கு வந்திருக்கோம். எங்களுக்கு
நீ எந்த கம்பெனில உனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து நீ எந்த கம்பெனில வேலைக்கு வந்திருக்க?
வருவாங்க. ஐடி கார்டு கவர்மெண்ட் வேலையா சார்? நாங்க
தனியார்
பேச வருவாங்க. பேசிக்கிட்டு ஒரு பேசி ஒரு முடிவு எடுத்து அதுக்கப்புறம் உங்களோட குறைகளை சொல்லுங்க, அவங்களோட இதையும் சொல்லுவாங்க. பேசி உங்களுக்கு ஒத்துக்கோங்க.
சூப்பர் விஷயம் தான். நீங்க கவர்மெண்ட் ஸ்டாப் இல்ல, ஆனா கவர்மெண்ட் கொடுத்த பாச மறிக்கிற அளவுக்கு உங்களுக்கு பவர் இருக்கா? கவர்மெண்ட் கொடுத்த பாச மறிக்கிறதுக்கு உனக்கு ரூல்ஸ் இருக்கா? அதை சொல்லும் போத நீ கவர்மெண்ட் ஸ்டாப் இல்ல.
நான் மறிக்கல. நான் மறிச்ச.
கேளுங்க என்னைய.
உன் கூட இருந்தவங்க பூரா வர சொல்லுங்க.
நாங்க வண்டியை மறிக்கல.
வருவாங்க சார், வருவாங்க.
எதுக்கு அவங்க ஓடுறாங்க?
நாங்க தப்பு நிக்கிறோம்.
ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. இப்ப அவங்க நியாயமானவ யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க ஓட தேவையில்ல. அவங்க எதுக்கு ஓடுறாங்க? இப்படி போ- அப்படி ஓடுறாங்கன்னா
இப்ப எங்களுக்கு எங்களுக்கு ஓட தெரியாதா? எங்களுக்கு ஓட தெரியாதா? நாங்க எதுக்கு
ஏங்க, உங்களை நாங்க மாநிலத்துல லாக் பண்ணிட்டோங்க. லாக் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப ஓட போறீங்களா?
தம்பி, எங்க வாயா எனர்ஜி வேஸ்ட் பண்ணாத, நல்லா புரிஞ்சுங்க தம்பி. இங்க உள்ளவன் எல்லாம் காட்டு போய் முட்டா போய் இல்ல, ஹலோ, முட்டா போய் எல்லாம் ஒரு நிமிஷம் கேளுங்க. நீங்க இடையில பேச்சு எங்களை கலைக்கிறீங்க. ஒரு நிமிஷம் கேட்டுக்கங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, நான் யாரும் நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. நான் இந்த மூணு நாளா ஒரு டீ கடை நடத்துற ஒரு ஆள், சாதாரண ஆளு. டிரைவர்ஸ் யூனியனோட மாநில பொறுப்பாளர் ஏஐடிசி தொழிற்சங்கத்துல, புரிஞ்சுட்டீங்களா? அப்ப உங்க டீம்ல நாங்க என்ன சொல்றோம்னா, தம்பி இங்க இருந்து வண்டி மறிக்க கூடாது, நைட் அனுப்பிச்சு விட்டேன். நேத்து காலையில வண்டி மறிக்க கூடாது அனுப்பிச்சு விட்டேன். பாத்துக்கியா, பூரா நம்மளால சங்கடப்படுறாங்க. என்னவா இருந்தாலும் உங்க அசோசியேஷன்காரன் அந்த அசோசியேஷன் சங்கத்துல கூப்பிட்டு நீங்க என்ன பண்ணிருக்கணும் நில்லுங்க அப்படின்னு சொல்லி மூணு நாள் சொல்லி அனுப்பிச்சு விட்டேன். சொல்லி அடிச்சு நைட் அஞ்சு வண்டி மறிச்சாங்க. மறிச்சுமா சொல்லி விட்டேன், வண்டி மறிக்காதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாச்சு. நைட்டு போன பிறகு ஒரு டிரைவரை மறிச்சு வண்டி குறுக்க போட்டு ஒன்பதரை மணிக்கு பெரிய பிரச்சனை ஆயிருச்சு.
பயங்கர பிரச்சனை ஆக்கிருக்கீங்க. தெரியுமா?
இல்லைங்க.
அந்த வீடியோ இருக்கு, பூரா வச்சிருக்காங்க.
தம்பி தம்பி
நீங்க எல்லாமே ஒரே ஊர்ல எல்லாம் பேசிதான் உங்களுக்கு தெரியும். நைட் உங்க கம்பெனி என்னங்க போய் பேசுறீங்க? இதெல்லாம் இதெல்லாம் கேளுங்க, நீங்க எல்லாம் விவரமான ஆளா?
இப்ப அவங்க ஓடும்போது எனக்கு ஓட தெரியாதா சார்? சொல்லுங்க சார், கொஞ்சம் யோசிங்க சார்.
அப்ப நீங்க ஓ- அவனே அவங்க தானே இருந்தாங்க, காசு வாங்கினாங்க.
அவங்க ஓடும்
அதான்
அது காசு வாங்கின வாங்கல, ஆயிரம் வாங்கின வாங்கல ஒரு
ஓடுறாங்க.